மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ரொம்ப வியந்த மலை அப்படின்னா மருதமலை. ஏன் maruthamalai அப்படின்னா பாம்பாட்டி சித்தருடைய ஒரு அமைப்பு. குமரன் என்று சொன்னாலே செல்வம். அந்த குமரன் என்று அதனால தான் குன்றுதோறாடும் குமரன் சொல்லுவாங்க. என்றைக்குமே கஷ்டம், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம ஒரு மலையேறி சென்று வழிபட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து செல்வ வளம் வேணும் அப்படின்னு சொன்னாலே அது முருகபிரானை தான் வழிபடணும் அப்படின்ற அமைப்பு. எல்லாரும் நினச்சிருப்பாங்க பாம்பு விஷம் ரொம்ப கொடுமைன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அளவுக்கு பாம்போட விஷம் வந்து மிகப்பெரிய மருந்து. என்னோட தந்தை வந்து முருகர் பக்தர். அவர் சிரோசிஸ் ஆஃப் லிவர் ஜிஹெச்ல அட்மிட் ஆயிருக்கும் போது அவர் கொடுத்த முக்கியமான ஒரு மருந்து என்ன அப்படின்னா இந்த கோபுராலேருந்து எடுக்கப்பட்ட மருந்து. பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் எந்த நாகம் விஷத்தை சிந்தவில்லையோ, யாரையும் கடிக்கவில்லையோ அந்த நாகத்துடைய விஷம்தான் மாணிக்கமாக மாறும். அப்போ அந்த மாணிக்கம் கக்குவதுன்ற நாகம் வந்து தெய்வ நாகமாக தான் இருக்கும். அப்போ இந்த முதுகு தண்டிலிருந்து அந்த குண்டலினி வந்து 6 சக்கரம் எழுப்பி நிற்கிறோம் இல்லையா, அந்த முதுகுடைய வளைவே என்ன அப்படின்னா நாகத்துடைய அம்சம்தான் ஒவ்வொரு மனிதருக்கும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் முனைவர் Lakshmi Ravichandran அம்மா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவரிடம் நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த பகுதியில முருகர் தொடர்பிலும் அதே நேரத்துல pambatti siddhar தொடர்பிலும் நிறைய கேள்விகளை கேட்க இருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம். IBC Bakthi நேயர்களுக்கு பக்தி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
முருகர் அப்படின்னு சொன்னாலே குன்றுதோறும் முருகர் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க பார்த்த குன்றுல இருந்து வியந்த முருகர் அப்படின்னு சொன்னா நீங்க எந்த குன்றை சொல்லுவீங்க? உங்களோட ரொம்ப கனெக்டான அந்த குன்று அப்படின்னா எது, எந்த மலை?
கண்டிப்பாக அப்படி குன்று அப்படின்னு சொன்னாலே இன்றைக்கு காலகட்டத்தில் நாம் பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப வியந்த மலை அப்படின்னா மருதமலை. ஏன் maruthamalai அப்படின்னா பாம்பாட்டி சித்தருடைய ஒரு அமைப்பு. பாம்பாட்டி சித்தர்ன்னும் போதே முருகர்னாலே எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க வேலும் மயிலும் சேவலும் தான் அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
மயிலும் சேவல்.
ஆனால் முருகன் சொன்னாலே அந்த நாக அம்சமும் உண்டு. சிவனுடைய குமாரன், சிவனுடைய குமாரன்றதுனால தான் அது குமரன் ஆயிடுது. ஏன் சிவகுமாரன் அப்படின்னு சொன்னால், இப்போ விநாயகர்னா பார்வதியோட அம்சத்துலேருந்து வந்தவங்க. ஆனால் சிவனுடைய குமாரன் போது சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகள்லேருந்து வந்தவங்க. அப்போது சிவனுக்கு பிடித்த குமாரன். அப்போ குமரன் என்று சொன்னாலே அழகு.
குமரன் என்று சொன்னாலே செல்வம். அந்த குமரன் என்று அதனால தான் குன்றுதோறாடும் குமரன் சொல்லுவாங்க. என்றைக்குமே கஷ்டம், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம ஒரு மலையேறி சென்று வழிபட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து செல்வம் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ வந்து இந்த குன்றுக்கும் அந்த செல்வம், குமரன்னாலே எல்லாருமே சொல்லுவாங்க செல்வம் வளம் வேணும் அப்படின்னு சொன்னாலே அது முருகபிரானை தான் வழிபடணும் அப்படின்ற அமைப்பு. அதனால தான் துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரொரு கந்த சஷ்டி கவசந்தனை. எப்படி முருகனுடைய ஓம் சரவண பவன்ற மந்திரத்துக்கு எவ்வளோ ஒரு மூல மந்திரத்துக்கு முக்கியத்துவம் இருக்கோ, அதோ இணையான ஒரு முக்கியத்துவம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த துதிப்போருக்கு வல்வினைப்போம். நான் எல்லாருக்குமே சொல்வேன் உங்களுக்கு, ஏன்னா ஓம் சரவண பவன்ற மந்திரத்துடைய நிறைய சொல்கிறாங்க. சரவண பவ நான் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்தையும் பிரித்து சொல்கிறாங்க. ஆனால் அது அத்தனையோட சாராம்சம் என்ன இருக்குன்னா முருகன். அந்த முருகனை துதிப்போருக்கு துன்பம் போம், துன்பம் போய்விடும், வல்வினை போம், நம்மளுடைய பிறவியிலிருந்து வருகின்ற எல்லா வல்வினைகளும் போடும். நெஞ்சில் பதிப்போருக்கு நிஷ்டையும் கைகூடும். நமக்கு தேவை நிம்மதியான ஒரு உறக்கம். அயனம் சுகம்னுவாங்க 12ஆம் வீடு. அப்போது நிம்மதியான சுகம். அந்த நிம்மதியான உறக்கம் எப்போ வரும் அப்படின்னா இந்த முருகனை கும்பிட்டா வரும். அடுத்து செல்வம் பழித்து கதித்தவங்க. எப்போ இந்த செல்வம் வந்தாதான் இந்த ஒரு அமைப்பு வரும். இதனால தான் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் மாதிரி சிறந்த முருகர் பக்தர் யாரும் கிடையாது. அதனால தான் அவர் சொல்றாரு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அந்த பொருள் வேண்டும்ன்றது தான் இந்த முருகாற்றுப்படை. இதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். அதில் ஒன்று தான் இந்த முருகனுடைய வழிபாடு, குமரன் வழிபாடு. நம்ம இப்போ மருதமலையை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த ஏன் இந்த குன்றிலேயே மருதமலை சிறப்பு அப்படின்னா, pambatti siddhar வரலாற்று ரீதியாக 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. 18 சித்தர்கள் இருக்கு இல்லையா, அகத்தியர், இடைக்காடர், போகர், கொங்கணவர் அப்படி வருகின்ற வரிசையில் இது ஒரு 14வது வகையில் இந்த பாம்பாட்டி சித்தரை சொல்கிறாங்க. இந்த pambatti siddhar பரம்பரையாகவே அவர் வந்து குஜராத்தை சேர்ந்த மலைஜாதி அந்த ஒரு அமைப்பில் வந்தவர். இயற்கையிலேயே அவர் பாம்புகளை பிடிச்சி விளையாடுறது தான் அவருடைய சுபாவம். அதனால் அந்த கால சித்தர்களுக்கு வந்து அந்த பாம்போடைய அந்த விஷம் இருக்குல்ல, ரொம்ப முக்கியம். எல்லாரும் நினச்சிருப்பாங்க பாம்பு விஷம் ரொம்ப கொடுமைன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அளவுக்கு பாம்போட விஷம் வந்து மிகப்பெரிய மருந்து. என்னோட தந்தை வந்து முருகர் பக்தர். அவர் சிரோசிஸ் ஆஃப் லிவர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிருக்கும்போது அவர் கொடுத்த முக்கியமான ஒரு மருந்து என்ன அப்படின்னா இந்த கோபுராலேருந்து எடுக்கப்பட்ட மருந்து. இது அந்த காலத்திலேயே இந்த pambatti siddhar செஞ்சிருக்கார். பல சித்தர்களுக்கு இந்த மாதிரி நாகங்கள்லிருந்து அந்த மருந்தை, அந்த விஷத்தை எடுத்து அது கொடுக்கறது தான் இவருடைய வேலை. உலகத்தில் எந்த சித்த மருத்துவராக இருந்தாலும் அந்த காலத்தில் இந்த பாம்பாட்டி கிட்ட இவர்கிட்ட வந்துடுவார். வந்துட்டு எனக்கு நாகத்துக்கிட்டேருந்து எனக்கு விஷம் வேணும் அப்படின்னா எந்த மாதிரி நாகம் அப்படின்னு கேட்பாங்க. வெள்ளை நாகத்தில் ஒரு வகை இருக்குது, கருநாகத்தில் ஒரு வகை இருக்குது, அதே மாதிரி பாம்புலேயே நாகத்திலேயே பல வகைகள் இருக்குது. இந்த மாதிரி நோய்களுக்கு இந்த மாதிரி ரசவாதம்ன்றது சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் இந்த ஒரு அமைப்பு. இந்தந்த நாகத்துலேருந்து இந்தந்த விஷத்தை எடுத்தால் இந்தந்த மருந்து நமக்கு குணமாகும். இதுக்கு யார் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் கை தேர்ந்தவர் யாருன்னு சொன்னால் இந்த பாம்பாட்டி சித்தர். அப்போ விளையாட்டு பிள்ளையா அவர் ஒவ்வொரு புத்தா தேடி ஒவ்வொரு நாகத்தை பிடிக்கிறது, அதை விளையாடுறது, அதில் இருக்க விஷத்தை எடுக்கிறது, அந்த நாகத்தோட நாகமாக பழகிறது. இப்போ நான் இருளர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சூட்சமம் தெரியும். அதே மாதிரி தான் அதே அம்சத்தில் தான் இப்படி விளையாடிட்டு இந்த மாதிரி விஷமை எடுத்து பாம்பின் விஷம் கொடுத்து சித்தர்களோடு சேர்ந்து இவர் பழக்கத்தில் இருக்கார். அப்படி இருக்கும்போது தான் ஒரு சமயம் என்ன சித்த மருத்துவர்கள் இதே மாதிரி விஷயம் கேட்குறாங்க. எனக்கு வந்து குட்டியாக இருக்கணும் நாகம், சின்ன நாகம், இந்த சின்ன நாகத்தில் இருக்கிற மாணிக்கத்தோடு இருக்கிற நாகத்தோட விஷம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நாகம் மாணிக்கத்தை கக்கும் அப்படின்னா பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும், நாகத்தோட இறப்பு வரைக்கும் எந்த நாகம் விஷத்தை சிந்தவில்லையோ, யாரையும் கடிக்கவில்லையோ அந்த நாகத்தோடைய விஷம்தான் மாணிக்கமாக மாறும். அப்போ அந்த மாணிக்கம் கக்குவதுன்ற நாகம் வந்து தெய்வ நாகமாக தான் இருக்கும். அப்போ இந்த pambatti siddhar அதை தேடி ஒரு புத்துக்குள்ளே கைவிடுறார். அங்கே பார்த்தா கம்பளி சட்டை முனின்றவர் புத்துக்குள்ளே தவம் கிடக்கிறார். இவருடைய விரல் அவரை மேலே பட்டு அவர் கண்ணு பட்டு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. அங்கிருந்து அந்த கம்பளி சட்டை முனி வெளியில் வராரு. இவரை பார்க்குறாரு. சபிக்கணும்னு தோணவே இல்லை. எப்போ அந்த நாகத்தோடு விளையாடுறாரு, இவருக்கு இருக்க இந்த சிறுவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு, நம்ம உடலே வந்து நாகத்தோடைய அம்சம்தான். அப்போ இந்த முதுகு தண்டிலிருந்து அந்த குண்டலியை வந்து 6 சக்கரம் எழுப்பி நிற்கிறோம் இல்லையா, அந்த முதுகுடைய வளைவே என்ன அப்படின்னா நாகத்துடைய அம்சம்தான் ஒவ்வொரு மனிதருக்கும். அதனால தான் ஜீவாத்மா பரமாத்மான்னு நமக்குள்ளே இருக்கிறது அதுவும் ஒன்று. அப்போது வெளியில் இருக்கிற நாகத்தை தேடி நீ அலைவதை காட்டிலும் உனக்குள்ளே இருக்க குண்டலி என்ற நாகத்தை நீ ஏன் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சட்டை முனி தான் குருநாதராக பாம்பாட்டி சித்தருக்கு ஒரு விழிப்புணர்வு தருகிறார். அந்த சட்டை முனியை பார்த்ததும் அந்த அவர் சொன்ன வார்த்தைகளும் கேட்ட உடனே இவருக்கு வந்து பாம்பாட்டி சித்தருக்கு என்ன செய்வதுன்றதே புரியலை, புலாகிதம். அதிலிருந்து எல்லாத்தையும் விட்டொழிக்கிறார். விட்டொழித்துட்டு இந்த முழுக்க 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 இந்த குண்டலினி பயிற்சி அவர் கற்றுக் கொடுத்த மாதிரி மூச்சு பயிற்சி.
இந்த மூச்சுக்கும் முருகனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
மூச்சுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு?
முருகனுக்கு இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை இல்லையா? முருகன் என்று சொன்னாலே முருகன்னாலே அழகு. நம்ம சொல்வோம் எஸ்தட்டிக் சென்ஸ், முருகியல் உணர்வுன்னு. அந்த மூவே என்ன சொல்லுவாங்க? இம் ப்ளஸ் ஊ மூ, இர் ப்ளஸ் ஊ ரு, இக்கு ப்ளஸ் ஊ கு.
கு.
அப்போ இந்த ஊன்ற அந்த உயிர் இதை சேர்ந்து தான் முருகு, அதை தான் முருகன் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முருகன்ற போது முக்கியமான வார்த்தை அந்த மூச்சுன்னும் போது என்ன சொல்லுவாங்க? அந்த சரம், ஓம் சரவண பவ. அந்த ஓம் சரவண பவன்றதே, அந்த சரம்ன்றதே என்னன்னா மூச்சு. அந்த மூச்சை வந்து அடக்குவது தான் இந்த மூலப்பயிற்சி. நீங்கள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா சித்தர்களுமே அல்டிமேட் ஓங்கிய நிலை அப்படின்னா அவங்க முருகனிடம் சரணடைஞ்சிருப்பாங்க. இருவேறு விஷயம் சொல்லுவாங்க. வாழைக்குமரி அவர்களும் சித்தர்களுடைய தலைவின்வாங்க. அதே மாதிரி முருகன் மிகப்பெரிய ஒரு மலையில தான் ஒவ்வொருவருடைய சமாதி இருக்கு. போகருடைய சமாதி, கொங்கணவர் சமாதி, எல்லாருக்கும் அடிப்படை யாரு? மூல முதற் பொருள் யாரு? இந்த முருகர். இந்த முருகர் தான் பிரணவத்துடைய மந்திரத்தையே கற்றுக் கொடுத்தவங்க. அதனால்தான் முருகன்னாலே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா சரவணன் சொன்னாலே கல்விமான், கல்வியாளர், செல்வந்தர் வரும். ஏன்னா பிரணவ மந்திரத்தை வந்து பிரம்மனுக்கே தெரியாத போது சிவனுக்கு கற்றுக் கொடுத்தவர். நம்ம வந்து திருச்செந்தூர் போனால் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு ஒரு மகிமை இருக்கு. அந்த மாதிரி இந்த சுவாமிமலை வந்து கல்விக்கு. ஏன்னா முருகனுக்கு பிரணவ மந்திரத்தை சிவனுக்கே போதித்தவர் இல்லை சுவாமிமலை. அப்போ பிள்ளைக கல்வியில நல்லா கற்கணும் அப்படின்னா இந்த சுவாமிமலையை வேண்டிண்டா போதும், இந்த கல்வி கற்கும். அப்போ முருகன் வந்து ஒரு சிறந்த கல்வியாளர், ஒரு கல்விமான். இந்த சித்தர்களுக்கெல்லாம் அவர் தலைவர். இந்த மூச்சு பயிற்சி, இந்த மூச்சுன்றது தான் அந்த சரம்ன்றது தான் முதுகு வழியாக அந்த எழுப்பி வரும். அந்த நம்மளுடைய வார்த்தைகள் சொல் வருது இல்லை, இந்த சொல்லுன்றதே இந்த உதானன்றது வயிற்றுலேருந்து வருகின்ற காற்று தான் ஒவ்வொரு வார்த்தைகளாக ஒவ்வொரு உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களாக வருது. அதனால தான் உலகத்திலேயே முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி. உலகத்திலேயே முதலில் தோன்றிய மக்கள் யார்? குடிமக்கள்னா தமிழ் குடிமக்கள். உலகத்திலேயே முதல் கண்டம் லெமுரியா கண்டம், நம்முடைய கண்டம். உலகத்திலேயே சிறந்த முதல் கடவுள் அப்படின்னு சொன்னால் முருகன். தமிழ் கடவுள் யார்? முருகன். சிவம்ன்றது எல்லாம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. தென்னாட்டில் தான் சிவனுடைய தோற்றம். ஆனால் உலகத்திற்கே முழுமுதற் கடவுள் யாருன்னா சிவபெருமான். அந்த சிவனுக்கு பிடித்த குமாரன் குமரன். அந்த குமரன், அந்த முருகன், அந்த முருகன் தான் இத்தனை விஷயங்களையும் சித்தர்கள்லேருந்து உலகம் முழுக்க அந்த ஞானத்தை வியாபிக்கிறது. அதனால தான் எங்கே உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முத முதல்ல பிடித்த கடவுள்ன்றது கேட்டு பார்த்தாங்கன்னா முருகன்றது மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ் கடவுள், தமிழுக்கு கடவுள். அப்போ தமிழ்ன்றதே தெய்வ மொழி, இந்த முருகனுடைய மொழி, இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்த மொழி. அப்போ இந்த உயிரும் மெய்யுமாய் இருக்கின்றவர் யார் என்று சொன்னால் முருகப்பெருமான். யாரெல்லாம் முருகப்பெருமானை உயிரும் மெய்யுமாய் தன்னுள் இறக்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த சித்தருடைய நிலை அப்படி வரும். அப்படிதான் இந்த மருதமலைக்கு இருக்கின்ற காலகட்டத்திலே இவருக்கு இந்த பாம்பாட்டி சித்தருக்கு கிடைக்கிறது. அங்கிருந்து அவர் குண்டலினி சக்தியை எழுப்புகிறார். இந்த குண்டலினி உடலில் இருக்கிற இந்த உடல் அமைப்பே வந்து நாகத்தினுடைய வம்சம்தான். நம்ம ஒவ்வொருமே பார்த்தீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஒரு சீற்றம் சீருவோம். ஏன் அப்படின்னா நமக்குள்ளேயே அந்த நாகம்ன்ற ஒரு தன்மையானது பிறவியிலேருந்தே நமக்கு இருக்கு. அந்த நாகத்தன்மையை குண்டலினியாக மாத்துறது தான் நம்மளுடைய மனுஷங்களுடைய சிறப்பு. அந்த மாதிரி தான் இந்த pambatti siddhar என்ன செய்கின்றார், தன்னுடைய குண்டலி யோகத்தை கொடுக்கிறார். அப்போ சிறு வயதிலிருந்தே சித்தர்களுடைய சித்த மருத்துவர்களுடைய பழகிய அனுபவம், சித்தர்களுடைய பழகிய அனுபவம். அதனால தான் அவர் ரசவாதத்தை பற்றியும் சித்தர்களுடைய சிந்தாமணி பற்றியும் நிறைய சித்த மருத்துவத்தை பற்றியும் தான் அவர் நூலும் கொடுத்துருக்கார். ஆனால் அவருடைய பாடல் எடுத்தோம் அப்படின்னா ஆடு பாம்பே விளையாடு பாம்பே
ஆடுபாம்பு. ஆனா அவர் எந்த பாடல்ல வந்து முருகர் பத்தி ஒரு சம்பந்தப்படுத்தி பெருசாக நம்ம பார்த்த மாதிரி எனக்கு என் சிற்றறிவுக்கு தெரியல.
இல்லைம்மா, யாரும் கொண்டு வரல. ஏன் அப்படின்னா பாம்பாட்டி சித்தரை வந்து யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது. யார் வேணால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இந்த பல வருடங்களாக ஆன்மீகத்தில் இருக்கேன். என்னை பார்க்க வரவங்க ஒளிப்பதிவாளர் நிறைய பேர் எல்லாருமே எனக்கு கோரக்கரையன் உடம்புல வந்துட்டார். ரொம்ப இப்போ சமீபத்தில் யாரை பார்த்தாலும் சரி கோரக்கரையன் உடம்புல வராருன்னு சொல்லுவாங்க. நான் கோரக்கரை போகிறேன், ஆனால் போகரை பற்றினா சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் பாம்பாட்டி சித்தரை பற்றி பேச முடியாது, அவரை வைத்து பொய் சொல்ல முடியாது. ஏன்னா பாம்புன்றது நிறைய ஏன் அப்படின்னாமா முடியாதும்மா.
நெருங்கவும் கடினம் தான். ஜீவ சமாதிக்கு போறதுக்கே ரொம்ப கடினம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் நினைக்கிறீங்க, நான் நினச்சேன்னா என்னுடைய தெய்வ நாகம் என் பக்கத்தில் இருக்குன்னா இந்த இடத்துல என்னால் நாகம் வந்து நிற்கும். அந்த அமானுஷ்யமாக அந்த நாகம் எங்கே வேணால் வந்து நிற்கும். அப்போது ஒருத்தரை பற்றி நம்ம தொடரோம், ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோம், என்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக ஆன்மீக புகழுக்காக நம்ம அப்படி பேசுகிறோன்னு யாராலையும் பாம்பாட்டி சித்தரை எடுக்க பயப்படுவாங்க. ஏன்னா பாம்பாட்டி சித்தரை எடுத்தாலே அவங்க பக்கத்தில் நாகம் கடந்து போகும். அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வரும்.
பாம்பாட்டி சித்தருக்கு என்ன சமயபுரம் அம்மாக்கும் சரி பாம்பாட்டி சித்தருக்கும் சரி இந்த பெண்ணாசை பிடிக்காது, பொன்னாசை பிடிக்காது. பாம்பாட்டி சித்தர் அதை நிறைய கொடுக்குறாரு. அவர் பெண்ணாசையும் பொன்னாசையும் பிடிக்காது. அவர் வந்து கல் எடுத்து நவரத்தனமாக மாற்றுறது, இரும்பு எடுத்து தங்கமாக கொடுக்கறது, இந்த மண் எடுத்து வந்து பொற்காசுகளாக கொடுக்கறதுனா ஏழைகளுக்குன்னா இந்த pambatti siddhar செஞ்சிருக்கார். ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறவங்களை அவர்கிட்ட நெருங்க விட்டதில்லை. அப்போது நாகத்துடைய அம்சம்தான் இந்த pambatti siddhar. அந்த pambatti siddhar நாகமாக தான் மாறி வருவார். இன்றைக்கும் மருதமலைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் பாம்பாட்டியோட சித்தருடைய சமாதியில நீங்க தியானம் பண்ணும் பொழுது கண்டிப்பா அவருக்கு உங்களை பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கும் அவரை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா மலை ஏற இடத்துலையோ மலைக்கு பக்கத்துல அந்த மலையோட அந்த மரங்கள் செடி கொடிகள் நடை பக்கத்துல கண்டிப்பா pambatti siddhar காட்சி கொடுப்பார். அந்த நாக ரூபத்துல தான் அந்த குகை வழியா உள்ள போய் முருகர் அவரை வந்து வழிபட்டு வருவார். இன்றைக்கும் மருதமலை கோயிலுக்கு முருகனுக்கும் இந்த நாகமாக தவழ்ந்து செல்கின்ற அந்த பாம்பாட்டி சித்தருக்கும் இருக்கின்ற வழி வந்து இருக்கு,
ஓ, அவங்க அவருக்கான அந்த வழி,
வழி இருக்கு. மருதம் அவர் இருக்க பாம்பாட்டி சித்தருக்குன்னு இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த சமாதி அது உள்ள வழியா போய் நேர முருகனுடைய கருவறையில போய் அவரால் நிக்க முடியும். தினமுமே பூஜை பண்றாங்க
அதாவது சித்தரோட ஜீவ சமாதிக்கும் maruthamalai murugan கோவில் கருவறைக்கும் இடையில ஒரு வழி இருக்கு, ஒரு சுரங்க வழி மாதிரி.
மருதமலைக்கும். ஆமா இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த ஜுனையை ஏற்படுத்தினவரே யாரு அப்படின்னு சொன்னா இந்த pambatti siddhar. இந்த மருதமலைன்றது அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் அந்த நாக சம்பந்தப்பட்ட மகமாயி இந்த pambatti siddhar. என்னுடைய வீட்டுக்கு pambatti siddhar வரும்பொழுது அந்த செவற்று மேலே உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் சிறிய உருவமாக தான் நான் பார்த்தேன், மிக நீண்ட உருவம் கிடையாது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட சேனலில் அந்த அந்த நாகத்தம்மா 11 அடின்னு சொன்னாங்க பார்த்தவங்க. ஆனால் இந்த பெரியவாளை அம்மனும் நான் பாம்பாட்டி சித்தரும் வந்தால் அவங்கள வந்து இத்தூண்டு நாகமாக தான் பார்க்குறேன். ஏன் சின்ன நாகம் அப்படின்னா காரணம் இருக்குது. கிட்டத்தட்ட நாகம் வந்து 18 அடி கூட இருக்கும். அந்த நாகம் வளர வளர 18 அடி ஆகி சிறு சிறு சிறுசாக கொஞ்சமாகி வயது முதிரும் போது இத்தூண்டு ஒரு அடிக்குள்ளே 3 அடிக்குள்ளே நாகமாக மாறும். அதுக்கப்புறம் தான் அதனுடைய காலம் முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த pambatti siddhar கிட்டத்தட்ட 163 வருஷம் இருந்ததாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகின்றது. இந்த நாகம் வந்து சிறு நாகமாக மாறும்போது தான் அந்த மாணிக்கமாக மாறும். அந்த வயதான நாகமாக இருந்தாலே அது இத்தூண்டு நாகமாக இருக்கும். ஆனால் உடல் தடிமனாக இருக்கும். இதுதான் நாகத்துடைய ஒரு அம்சம். இந்த ஒரு pambatti siddhar அந்த குண்டலினி எழுப்பி பிறவியிலேயே அந்த நாகத்தோடைய அம்சத்தோடைய அந்த இருளர் பரம்பரையில வந்ததன் காரணமாக இவருடைய ரூபம் என்று சொன்னால் நாகரூபந்தான். அப்போ அந்த நாகரூபத்தோட அவர் உழவதன் காரணமாக தான் அவருடைய இயற்பெயரே கிடையாது.
pambatti siddhar தன்னுடைய அவருடைய பார்வையாலேயே அந்த நாகத்தை வந்து அடக்க முடியும். அந்த மிஸ்மரைஸ் இன்றைக்கும் அந்த இருளர்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது. எப்பேற்பட்ட நாகமும் இருளர்களுடைய கண்ணை பார்த்தாலே அடங்கிடும். அதே போல் நாக வம்சத்துடைய அந்த வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா பரம்பரை நாகம் வம்சம் சேர்ந்த பெண்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த எங்கேயாவது அந்த கண்ணில் வந்து நாகத்துடைய அந்த அம்சம் வந்து அவங்களுக்கு தெரியும். இதுதான்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.